எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருவேளை நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு தமிழ்நாட்டில் இருநூறு சட்டமன்ற தொகுதிகளில் ஜெயிச்சு பெரும்பான்மையா சட்டமன்றத்துக்குள்ள போறாங்க, சீமான் முதலமைச்சர் ஆகிறாரு. ஒன்று. இன்னொன்று, அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு ஆளும் கட்சியுடன், அது காங்கிரஸோ பிஜேபியோ, அவர்களுடன் இருந்து அஹ், அனைத்து பாராளுமன்ற தொகுதியிலும் தமிழ்நாட்டில் அவங்க கைப்பற்றி மத்தியில் அமையக்கூடிய ஆட்சி கூட்டணி ஆட்சியாக இருந்து அதில் நாம் தமிழர் கட்சி பெரும் பங்கு ஏற்று நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மூன்று நான்கு அமைச்சரவை ஒதுக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. மத்திய அமைச்சரவையில் நல்ல பலம் வாய்ந்த ஒரு அஹ், அமைச்சரவை, பலம் வாய்ந்த ஒரு அஹ், இடத்துல மத்தியிலையும் அஹ், ஒன்றியத்திலும் நாம் தமிழர் கட்சியே உட்கார்ந்தது. இது நடந்துச்சுன்னே வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டிலையும் அஹ், தனிப்பெரும்பான்மை வந்துட்டாங்க, ஒன்றியத்திலையும் பாராளுமன்றத்திலையும் ஒரு நல்ல பலத்தோட இருக்கிறாங்க. இந்த சூழல்ல ஈழத்துக்கான தீர்வை இந்த மத்திய அரசை அஹ், லாபி செய்து நாம் தமிழர் கட்சி உருவாக்க முடியுமா?